Come to village நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கிட்ட ஃபோர்ஸ் சன்மான் சிக்ஸ் தௌசண்ட் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த சன்மான் சிக்ஸ் தௌசண்ட் டிராக்டரில் என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்குது, இந்த டிராக்டரோட கண்டிஷன் என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு லைவாக காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விற்பனைக்கு உள்ள இந்த டிராக்டரை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதனுடைய சிறப்பம்சங்களை பற்றி நம்ம ஃபஸ்ட் சொல்லிக்கலாம். இதோட சிறப்பம்சம்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு இதோட என்ன பிராண்டுன்னு பார்க்கும்போது ஃபோர்ஸ் பிராண்டுங்க. ஃபோர்ஸ் பிராண்டுன்னு பார்க்கும்போது ஆம்புலன்ஸ் தெரியும் உங்களுக்கு. நம்ம இந்தியாவில் அதிகபட்சமான ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அதனுடைய இன்ஜின் தான் பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டருக்கும் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது இதோட ஹெச்பின்னு பார்க்கும்போது ஃபியூர் ஐம்பது ஹெச்பி உள்ள டிராக்டருங்க இது. இதில் கொடுத்துருக்க சிலிண்டர்னு பார்க்கும்போது மூணு சிலிண்டர் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது ஹைட்ராலிக் பம்புன்னு பார்க்கும்போது ஃபுல்லாகவே போச்சோட பம்பு தான் பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க. அப்படியே ஸ்டேரிங்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் தான் இதுக்கு கொடுத்துருக்காங்க. கிளச்சின்னு பார்க்கும்போது டுவல் கிளச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம பேலர்லேருந்து எம்பி ப்ளோவிலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். பிரேக்னு பார்க்கும்போது ஆயில் மிஸ்ட் பிரேக்கும் இதுக்கு கொடுத்துருக்காங்க. அப்படி நம்ம பிளாட்ஃபார்ம் பார்க்கும்போது ரொம்பவே ஃப்ரீயாக இருக்குது. நான் வேணா உங்களுக்கு ஏறி வேணால் காமிக்கிறேன். எதுவுமே இடைஞ்சல் எதுவுமே இல்லைங்க. அப்படியே ஃப்ரீயாக நம்ம வச்சுட்டு போகலாம். இதில் முக்கியமான விஷயம்னு பார்க்கும்போது இதில் கொடுத்துருக்க கியர் பாக்ஸ்னு பார்க்கும்போது சிங்க்ரோமஸ் கியர் பாக்ஸ் கொடுத்து சைட் ஷிஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற கியர் பாக்ஸ்னு பார்க்கும்போது கான்சமஸ் யூஸ் பண்ணுவீங்க. ஒரு சில டிராக்டர்லாம் பார்த்தீங்கன்னா சிங்க்ரோமஸ் கியர் பாக்ஸ் கொடுப்பாங்க. அந்த சிங்க்ரோமஸ் கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர்ஸ் சன்மான் சிக்ஸ் தௌசண்ட் டிராக்டர்லையும் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்மளுக்கு கியர் பாக்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அதை தவிர்த்து இதில் முக்கியமான விஷயம் பார்க்கும்போது இதனுடைய ஆக்சல் தாங்க. நீங்கள் நார்மலாக பார்க்கும்போது எல்லா ஆக்சலுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சப்பையாக இருக்கும், வெறும் கம்பி மட்டி தான் வச்சுருப்பாங்க. ஆனால் இது பார்க்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எவ்வளோ பெரிய ஆக்சல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது இந்த ஆக்சல் பேர் பார்த்தீங்கன்னா பிளானட்ரி ஆக்சல்னு சொல்லுவாங்க. அதாவது ஜேசிபிலாம் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி ஆக்சல் தான் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அதே மாடலில் இருக்க ஒரு ஆக்சல் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர்ஸோட டிராக்டர்லையும் இதில் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்க அடுத்த முக்கியமான விஷயம் பார்க்கும்போது இதில் பார்த்தீங்கன்னா ஏடிசி சென்சார் கொடுத்துருக்காங்க. டிராக்டர் பொசிஷன் கண்ட்ரோல் வால்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் கலப்பை சம்மந்தமான எதனா ஒரு விஷயங்கள் நீங்கள் போட்டு யூஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு கல்லோ இல்லை ஒரு மோடோ பள்ளமோ வரும்போது பார்த்தீங்கன்னா இதுவே ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா சரிசமமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உழுது கொடுக்கும். இதனால் உங்களுக்கு டயர் தேய்மானன்றது ரொம்பவும் கம்மியாகும். இதனால் உங்களுக்கு டீசல் சிக்கனம் ரொம்ப கம்மியாக கொடுக்குங்க. அப்படியே டயர் சைஸ்னு பார்க்கும்போது பேக் சைடில் பார்த்தீங்கன்னா பதினாலு டயர் சைஸ் கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமான இன்னொரு சிறப்பம்சம்னு பார்க்கும்போது டர்போ வித் இன்டர்கூலர் பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டரில் கொடுத்துருக்காங்க. அதுவும் இன்டர்கூலர் கொடுக்கும்போது கூடவே ஓவர் ஹீட் கேம் ஷாப்ட்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த டிராக்டர் நீங்கள் தொடர்ந்து எவ்வளோ நேரம் நீங்கள் ஓட்டினாலும் மற்ற டிராக்டர்லாம் பார்க்கும்போது சீக்கிரம் ஹீட் ஆயிரும். ஆனால் இந்த டிராக்டர் நீங்கள் தொடர்ந்து எவ்வளோ நேரம் ஓட்டினாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஹீட் ஆகாதுங்க. இந்த டிராக்டரில் முக்கியமான விஷயம்னு பார்க்கும்போது நீங்கள் இருக்கிற டிராக்டரில் எந்த டிராக்டருமே பார்த்தீங்கன்னா இல்லாத ஒரு சிறப்பம்சங்கள் இதில் ஒன்று இருக்குது. பார்த்தா சவுண்டு சவுண்டு பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ நம்ம கிட்டே ஓடினாலும் இதோடைய சவுண்டு பார்க்கும்போது கொஞ்சம் கூட கேட்காது. ஏன்னா அந்தளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். அதுவும் இந்த டிராக்டரை ஓட்டி பார்த்தவங்களுக்கு இதோடைய சவுண்டு எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு தெரியும். உங்களுக்கு வேணும்னா நான் பார்த்தீங்கன்னா லைவாக உங்களுக்கு ஆன் பண்ணியே காமிக்கிறேன் இதோட சவுண்டு எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. பார்க்கலாம் சவுண்டு எந்த அளவுக்கு இருக்குன்னு.
பார்த்தா தெரியுங்க எந்த அளவுக்கு சவுண்டுன்னு போது ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. சைட்லேயே பார்த்தீங்கன்னா உட்காரத்துக்கு சூப்பராக பார்த்தீங்கன்னா சீட்டும் போட்டு இதில் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது சைடில் ரெண்டு சைடுமே சீட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ நேரம் இந்த டிராக்டரை பற்றிய சில முக்கியமான சிறப்பு அம்சங்களை பற்றி பார்த்தோம். இப்போ இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா மாடலும் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஓனர் பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க இந்த டிராக்டருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வெறும் எட்நூறு மணி நேரம் தான் பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் ஓடி இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சொந்த உபயோகம் மட்டும் தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா டயர் கண்டிஷன் பார்க்கும்போது எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கலாம். பேக் டயர் சைஸ் பாருங்க, இன்னும் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. அந்தளவுக்கு தேய்மானம் இது வரைக்கும் ஆகவே இல்லை. ஏன்னா ஒய்வுன்னு பார்க்கும்போது இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சொந்த உபயோகம் தான் ஓட்டிக்கிறாங்க. இது வரைக்கும் வாடகை எங்கேயுமே போகவே இல்லை. அதுவும் இல்லாமல் இந்த வண்டியோட புக்கு, இன்சூரன்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது, எல்லாமே ரெடியாகவும் இருக்கும். ஸோ ஃபைனலாக இவ்வளோ சிறப்பம்சங்கள் கொண்ட இந்த டிராக்டரோட ப்ரைஸ்னு பார்க்கும்போது நாலு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு யாருக்காவது இந்த டிராக்டர் வேணும்னு நினச்சிங்கன்னா, இல்லை மேலும் எதனா அந்த டிராக்டர் பற்றி தகவல் தெரியும்னு நினச்சா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்களோட ஷோரூம் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்க்கும்போது கள்ளக்குறிச்சி மாவட்டம், கள்ளக்குறிச்சியிலேருந்து திருக்கோயிலூர் வட்டம், திருக்கோயிலூரில் கீரனூர் பைபாஸில் தான் பார்த்தீங்கன்னா எங்களுடைய டிராக்டர் ஷோரூம் அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு யாருக்காவது டிராக்டர் வேணும்னு நினச்சின்னா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணி தொடர்பு கொண்டு வாங்கி பயனடையலாம். நன்றி, வணக்கம்.